Welcome to way to COOP. இன்னைக்கு நம்ம வந்து கூட்டுறவு வங்கியியல், அந்த வங்கியல்ல தேர்ட் லெசன் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு லெசன் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போட்டிருப்போம். ஃபர்ஸ்ட் லெசன் வந்து கூட்டுறவு வங்கியியல், ஓகேங்களா? செகண்ட் லெசன் வந்து நிதி ஆதாரம், கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம் அப்படின்னு பற்றி பார்த்துருப்போம். தேர்ட் லெசன் வந்து நிதி ஆதாரங்களை பயன்படுத்துதல் மற்றும் கடன்கள் மற்றும் பணங்களின் வகைகள், ஓகேங்களா? நிதி ஆதாரங்களை பயன்படுத்துதல் மற்றும் கடன்கள் மற்றும் பணங்களின் வகைகள், இதுதான் மூணாவது லெசன். இந்த லெசன் தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம இந்த லெசனுக்கு எம்சிக்யூ நம்ம போட்டிருப்போம். அவ்வளோ டெப்த்தாக எம்சிக்யூ நம்ம போட்டிருக்க மாட்டோம், ஒரு மேலோட்டமாக தான் போட்டிருப்போம், ஓகேங்களா? எக்ஸாம்ன்றதால கொஞ்சமாக தான் போட்டிருப்போம். இந்த லெசன் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு நிறைய நல்லா புரியும். ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த லெசன் பார்க்கும்போது ஒரு கூட்டுறவு வங்கிக்கான நிதியை எப்படியெல்லாம் கடன் கொடுக்குறாங்க, ஒரு கூட்டுறவு வங்கி வந்து அதோட நிதிகளை, அதோட ஃபண்டை அதிகமாக கடன் தான் கொடுக்கும், ஓகேங்களா? அதுலேயும் பெரும்பான்மையான பணத்தை நகைக்கடனுக்கு தான் கொடுக்கும், ஓகேங்களா? 50%க்கும் அதிகமாக நகைக்கடனை தான் கூட்டுறவு வங்கி கொடுக்குது, ஓகேங்களா? 50%க்கும் அதிகமான கடன் எது கொடுக்குது அப்படின்னா நகைக்கடன். அப்போ கடன் தான் கொடுக்குது, அதுக்கு வர ஃபண்டில் அதிகமாக கடன் தான் கொடுக்குது, ஓகேங்களா? அது எந்தெந்த வகை கடன், எவ்வளோ எவ்வளோ மாதம், எந்த இயருக்குள்ள முடிக்கணுன்றது எல்லாமே இதில் நம்ம பார்க்கலாம். அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு கடன் எப்படி கிடைக்குது, இப்போ தானிய கடன், மாற்றுத்திறனாளிகள் கடன், மகளிர் சுய உதவி குழு கடன், இந்த மாதிரி வீடு கட்ட கடன், தனிநபர் கடன், நகை கடன்லே வணிகர் கடன், அதாவது உற்பத்தியாளர்கள், இது நிறுவனர்களுக்கான நகை கடன் எப்படி, இந்த மாதிரி நிறைய கடன்கள் இருக்கு. இதோட ஃபண்ட் எல்லாமே எப்படியெல்லாம் பயன்படுத்துது அப்படின்றதா இந்த லெசன், ஓகேங்களா? அப்போ ஒரு இந்த கூட்டுறவு வங்கி கடன் கொடுக்கணும் அப்படின்னா அது அப்படியே கொடுத்துருமா, எந்த ஒரு இது இல்லாமல் அப்படியே கொடுத்துருமா, நீ வா நீ போ அப்படின்ட்டு. அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு கடன் கொடுக்கறது டிசிசிபி, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, அதுக்கு கடன் கொடுக்கறது மாநில கூட்டுறவு வங்கி, அதுக்கு நபார்டு. இப்படிதான் வரும் நம்மளுக்கு ஃபண்டு, இப்படிதான் வரும். ஒரு தொடக்க கூட்டுறவு வேளாண்மை சங்கத்துக்கு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கிட்ட இருந்து வரும். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து மாநில தலைமை கூட்டுறவு வங்கி கிட்ட இருந்து வரும். மாநில தலைமை கூட்டுறவு வங்கிக்கு வந்து நபார்டு கிட்ட இருந்து வரும். அப்போ அது எல்லாமே அப்படியே கடன் கொடுத்துருமா, எதுவுமே யோசிக்காம அப்படியே கடன் கொடுத்துருமா? அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் கடன் கொள்கை, ஓகேங்களா? கடன் கொள்கை. இப்போ கடன் கொள்கைனா யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ காசு கொடுக்கணும், எந்தெந்த அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ கடன் கொடுக்கணும், யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கடன் கொடுக்கணும் அப்படின்றது தான் கடன் கொள்கை. இப்போ வந்து ஒன்று ஒன்றா இந்த இந்த லெசன் இப்போ பார்த்துட்டு வரலாம். ஓகேங்களா? பெரும்பான்மையாக கடன் தான் கொடுக்குதுன்னு நம்ம பார்த்தோம். ஓகே, அப்போ கடன் கொள்கை, கடன் கொள்கைன்னா என்ன சொன்னேன்? இந்த டிசிசிபி, நகர வங்கி, டிஎன்எஸ்சி பேங்க்லாம் கடன் கொடுக்குது. அதுக்காக உருவாக்கப்பட்டதான் கடன் கொள்கையை வகுத்து நிர்வாக குழு ஒப்புதல் பெற்றிருத்தல் வேண்டும். ஓகேங்களா? நான் இது இந்தந்த இதுக்கெல்லாம் நான் இவ்வளோ கடன் கொடுக்க போறேன்னு கடன் கொள்கையை இது எல்லாமே வகுக்குது. ஓகேங்களா? இப்போ கடன் கொள்கை அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்தெந்த நோக்கங்களுக்கு எந்தெந்த அளவிற்கு கடன் வழங்குவது என்பதை விளக்கும் ஒரு ஆவணம். ஓகேங்களா? விளக்கும் ஒரு ஆவணம். எந்தெந்த நோக்கங்களுக்கு எந்தெந்த அளவிற்கு கடன் வழங்குவது என்பதை விளக்கும் ஆவணம் தான் கடன் கொள்கை. ஓகேங்களா? கடன் கொள்கைனா இதுதான். அதாவது நம்ம கூட்டுறவு வங்கிக்கு வர ஃபண்டு, நிதிகளை எல்லாத்தையுமே எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்றத இந்த லெசன் முழுக்க முழுக்க. அப்போ அதிகமாக கடன் கொடுக்குறாங்க, அப்போ கடனுக்கு கடன் கொள்கையை வகுக்கிறாங்க. ஓகேங்களா? கடன் கொள்கைனா இதுதான், யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கடன் கொடுக்கணும், அதுதான் கடன் கொள்கை. இப்போ அந்த கடன் கொள்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, துணை விதிப்படி இருக்கணும், கூட்டுறவு சட்டம், அப்புறம் தொடர்புடைய சட்டம் அதுபடி இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த அரசு, மாநில அரசோ மத்திய அரசோ அதோட அறிவுறுத்தல்கள் படி இருக்கும். ஓகேங்களா? அதான் கொடுத்துருக்காங்க பாருங்க. துணை விதி, சட்டம், RBI, NABARD, அரசு வழிகாட்டுதல் படி இந்த கடன் கொள்கை இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கடன் வழங்குவது குறித்த அனைத்து அம்சங்களும் இருக்கும் இந்த கடன் கொள்கை. ஓகேங்களா? ஒரு கடன் கொடுக்கறதுக்கான எல்லா ப்ரொசீஜருமே இந்த கடன் கொள்கையில தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது கடன் வழங்க அதிகாரம், யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்றது இந்த கடன் கொள்கையில தான் இருக்கும். ஆவணம், எந்த மாதிரி ஆவணம்லாம் கடன் கொள்கை, அந்த கடன் வாங்குறதுக்கு எந்த மாதிரி ஆவணம்லாம் வேணும் அப்படின்றது இந்த கடன் கொள்கையில இருக்கும். நிபந்தனைகள், என்னென்ன நிபந்தனைகள் இருக்கு அப்படின்றது இந்த கடன் கொள்கையில இருக்கும். வசூல் வழிமுறைகள், ஒரு கடனை எப்படி வசூல் பண்ணணும் அப்படின்ற வழிமுறைகளும் இந்த கடன் கொள்கையில இருக்கும். இடர்பாடு, ஒரு கடனுக்கான இடர்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றது இருக்கும். நிர்வாக நடவடிக்கை, இது எல்லாமே கடன் கொள்கையில இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வங்கிகள் சுலபமாக கடன் வழங்க வழிவகுக்கும். அதாவது இப்போ ஒரு வங்கி இருக்கு, அந்த வங்கி வந்து கடன் வழங்கணும். இப்போ மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இருக்கு, அது வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்துக்கு கடன் வழங்கணும்னு ஒன்று இருக்கு. அப்போ அந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி வந்து எந்த ப்ரொசீஜருமே இல்லை, கடன் கொள்கையே இல்லாமல் எப்படி கடன் கொடுத்துரும்? ஓகேங்களா? அப்போ கடன் கொள்கை வந்து எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஈஸியாக கடன் வழங்க ஒரு ப்ரொசீஜர் இருந்துச்சு அப்படின்னா அது ஈஸியாக கடன் கொடுத்துரும். இல்லைன்னா நம்மளுக்கு புரியாதுல்ல, கடன் கொடுக்கறதுக்கு எப்படின்னு தெரியாதுல்ல, ப்ரொசீஜர் தெரியாதுல்ல, அதுதான் அது. அடுத்தது ஆண்டிற்கு ஒரு முறையாவது மறு ஆய்வு செய்து உரிய திருத்தங்கள் செய்ய வேண்டும். அப்போ இந்த கடன் கொள்கை இருக்குல்ல, இப்போ ஒரு கடன் கொள்கை கடன் வாங்குறதுக்காக கடன் கொள்கையை உருவாக்கி வச்சிருவாங்க. இப்போ அந்த கடன் கொள்கையை ஒரு 10 வருஷத்துக்கு அப்படியே நம்ம நீட்டிச்சு வச்சிருந்தா என்ன ஆகும்?
இப்போ சப்போஸ் ஏதோ ஒன்று ஆகுது, மாற்றங்கள் ஆகுதுன்னும் போது அது நம்ம மாற்றணும். இப்போ பர்சன்டேஜ் வட்டி வீதம் இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை கடன் தொகை இன்க்ரீஸ் பண்ணணும் போது அப்போ இந்த கடன் கொள்கையும் நம்ம மாற்றிக்கிட்டே இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போது அது கடன் கொள்கையை வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம மறு ஆய்வு செஞ்சு திருத்தங்கள் மேற்கொள்ளணும். ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க, ஆண்டிற்கு ஒரு முறை மறு ஆய்வு செய்து உரிய திருத்தங்கள் செய்ய வேண்டும். ஓகேங்களா? இந்த கடன் கொள்கையை வருஷத்துக்கு ஒரு வாட்டி திருத்தணும் நம்ம. அடுத்தது கடன் வழங்கும் போது முன்னெச்சரிக்கை. ஒரு கடனை நம்ம கொடுக்கும்போது என்னென்ன மாதிரிலாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, பெரும்பகுதி கடனாக தான் வழங்குது, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த கூட்டுறவு வங்கி வைப்புகளை திரட்டும், வங்கிகளோட முதன்மையான பணி என்னது? வைப்புகள் திரட்டும், கடன் வழங்கும், முதலீடு செய்யும். ஓகேங்களா? இப்போ வைப்புகளை திரட்டுறதுக்கு அப்புறமேட்டுக்கா அது ஒரு நிதி ஆதாரம். அந்த நிதி ஆதாரம் இல்லாமல் நிறைய வகையில் ஃபண்டு வரும். அந்த ஃபண்டு எல்லாத்தையுமே மோஸ்ட்லி கடன் வழங்க தான் கூட்டுறவு வங்கி யூஸ் பண்ணுது. அப்போது பெரும்பகுதி கடன் வழங்க பயன்படுகிறது. அடுத்தது அசல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதே முக்கியமானது. முக்கியமான முன்னெச்சரிக்கை என்னது? நம்ம கடன் கொடுக்குற அசலே பாதுகாப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அசல்னாச்சும் பாதுகாப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அசல்னாச்சும் பாதுகாப்பாக இருக்கணும். வட்டி போனால் கூட பரவாயில்ல, அசல்னாச்சும் பாதுகாப்பாக இருக்கிற அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ வந்து பாதுகாப்பு, அந்த நிதிக்கு எப்படி பாதுகாப்பு, ஒரு வங்கியோட நிதிக்கு எப்படிலாம் பாதுகாப்பு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வங்கியின் நிதி வந்து பொதுமக்களின் பணம். ஓகேங்களா? பொதுமக்களோட பணம் தான் வங்கியின் நிதி. எப்படி அப்படின்னா வைப்பீடுகள். ஓகேங்களா? அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கரண்ட் அக்கௌண்ட்டு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, எஃப்டியில் போடுறேன், ஆர்டியில் போடுறேன்னு அவங்க பொதுமக்கள் போடுற பணம் தான் வங்கியோட நிதி, பெரும்பான்மையான நிதி அதுதான். ஓகேங்களா? அடுத்தது வாடிக்கையாளர் கேட்கும் போது திரும்பி தருவது வங்கியின் கடமை. அப்போது ஒருத்தன் காசு போடுறான் அப்படின்னா அவன் மறுபடியும் அவன் எப்போ கேட்குறானோ அப்போது வங்கி வந்து அவனோட காசை கொடுக்கணும், அது வங்கியோட கடமை. அடுத்தது வந்து அந்த அப்படி போடுற காசுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா வாடிக்கையாளர் நம்ம மேலே நம்பிக்கை இழந்துரும். ஓகேங்களா? வாடிக்கையாளர் என்ன பண்ணுவான், நம்ம பேங்க்ல காசு போடுவான், காசு போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அது அவன் கேட்குற நேரத்துக்கு வரணும்னு நினைப்பான். அப்படி நம்மளால தர முடியல அப்படின்னா அவன் நம்ம பேங்க் மேலே நம்பிக்கை இழந்துரும். ஓகேங்களா? அதுக்கு தான் அந்த நிதிகளுக்கான பாதுகாப்பு. அப்போ பாதுகாப்பு இல்லையெனில் வாடிக்கையாளரின் நம்பிக்கை இழப்பு நேரிடும். அப்போ கடன் கொடுத்த தொகை வந்து எளிதில் வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கடன் கொடுக்குறோம், அந்த கடன் டைமுக்கு கரெக்டாக வாங்கணும். அடுத்தது வந்து ரொக்கத்தன்மை. ரொக்கத்தன்மைனா ஒரு பேங்க் வந்து அதோட கேஷ் எவ்வளோ தூரம் கேஷாக வச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? வாடிக்கையாளர் சேமிப்பு கணக்கு அதிகமாக பெறுகின்றனர் அப்படின்னா ஒரு பேங்க்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேங்க்ல வந்து அதிகமாக சேமிப்பு கணக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற நடப்பு கணக்கோ இல்லை எஃப்டியோ இல்லை ஆர்டியோ ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அதிகமாக ஓப்பன் பண்ணுறது சேமிப்பு கணக்கு தான். ஏன் அப்படின்னா எல்லாராலையும் அதுதான் பண்ண முடியும். ஏன்னா அவனுக்கு வந்து உடனே காசு வேணும் என்ற பட்சத்தில் தான் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ சேமிப்பு கணக்கு தான் அதிகமாக ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போது சேமிப்பு கணக்கு அதிகமாக ஓப்பன் பண்ணும்போது அவன் எப்போ கேட்குறானோ அப்போ காசு இருக்கணும். அப்போது பேங்க்கிட்ட காசு இருக்கணும். ஓகேங்களா? பேங்க்ல காசு இருக்கணும். அந்த ரொக்கத்தை வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த ரொக்கத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறத யார் சொல்லுவாங்கன்னா ஆர்பிஐ தான் சொல்லுவோம். ஆர்பிஐ அறிவுறுத்தல் படி அந்த ரொக்கத்தன்மையை மெயின்டைன் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுதான் ரொக்கத்தன்மை. அதான் கொடுத்த பணம் திரும்பி வந்தால் மட்டும் போதாது, குறிப்பிட்ட காலத்தில் திரும்பி வர வேண்டும். திரும்பி வந்து இப்போ ஒரு 6 மாதம் டைம் ஒரு லோன் கொடுக்குறோம், 6 மாதம் டைம் கொடுக்குறோம். அந்த 6 மாசத்துல வராமல் ஒரு வருஷம் கழிச்சு வந்துச்சுன்னா அது என்ன பிரயோஜனம்? ஓகேங்களா? அதுக்குள்ள வேற ஒருத்தனுக்கு வந்து காசு வச்சிருப்பான், அவனுக்கு நம்ம காசு கொடுக்கணும்ல. அப்போது அது முக்கியம் இல்லை. கொடுத்த பணம் திரும்பி வந்தால் மட்டும் போதாது, குறிப்பிட்ட காலத்தில் திரும்ப வர வேண்டும். ஓகேங்களா? கரெக்ட் டைமுக்கு வரணும். அடுத்தது கடன் பணம் எளிதில் பெற வேண்டும். எந்த கஷ்டமும் இல்லாமல் சொன்ன டைம் கரெக்டாக வாங்குற மாதிரி இருக்கணும். அதுதான் ஆர்பிஐ அறிவிக்கும் அளவிற்கு ரொக்கத்தன்மையை கையிருப்பாக வைத்திருக்கணும். இந்த கடன் கொடுத்துருவாங்க, ஒருத்தர்கிட்ட வைப்பீடுகள் வாங்கி இன்னொருத்தர்கிட்ட கடன் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து அந்த வைப்பீடுகாரருக்கு வந்து எனக்கு காசு வேணும்னு கேட்கும்போது கடன் கொடுத்தவனை போய் தொல்லை பண்ண முடியாதுல்ல, அவனுக்கு டைம் பீரியட் முடிஞ்சிருக்காது, அவனை போய் நம்ம தொல்லை பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஆர்பிஐ சொல்கிற மாதிரி ஆர்பிஐ அறிவுறுத்தல் படி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரணும் நம்ம பேங்க்ல. ஓகேங்களா? அந்த ரொக்கத்தை நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். அதுக்கு பேர் தான் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, சிஆர்ஆர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து வங்கியில் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 18ல குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் அந்த ரொக்கத்தன்மைன்றது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன் வாடிக்கையாளர் கேட்குறப்போ நம்மகிட்ட பணம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, அதுக்காக. அடுத்தது குறுகிய கால வைப்பீடுகளை நீண்ட கால கடனாக வழங்கக்கூடாது. அது என்ன குறுகிய கால வைப்பீடுகளை நீண்ட கால கடனாக வழங்கக்கூடாது அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சேமிப்பு கணக்கு வச்சுப்போம். சேமிப்பு கணக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல நான் இப்போ ஒரு 50,000 இன்னைக்கு பணம் போடுறேன்னா நான் அடுத்த நாளே கேட்பேன். ஓகேங்களா? அடுத்த நாளே கேட்பேன், இன்னைக்கு சாயங்காலமே நான் கேட்பேன். ஓகேங்களா? வேற யாருன்னா அனுப்புறது கூட நான் டிரான்சாக்ஷன் பண்ணுறது கேட்போம். அப்போ வந்து அந்த இருக்கிற காசு மொத்தத்தையும் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளே கொடுக்கணும். ஓகேங்களா? குறுகிய கால கடன் கொடுக்கலாம், நீண்ட கால கடன் கொடுத்துடக்கூடாது. அதாவது இந்த மாதிரி குறுகிய கால வைப்பீடுகளை வாங்கிட்டு அந்த காசை நீண்ட கால கடன் கொடுக்கக்கூடாது. நீண்ட கால கடன்னா என்னது, ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே அந்த கடன் பீரியட் போயிடுச்சுன்னா அவன் அது மேலே தான் கட்டுவானே, அப்போ வாங்கி இவனுக்கு எப்படி கொடுக்க முடியும்? ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க, குறுகிய கால வைப்பீடுகளை நீண்ட கால கடனுக்காக வழங்கக்கூடாது. இதெல்லாம் ரொக்கத்தன்மையில் வரும். அதோட ஃபண்டை எப்படியெல்லாம் பயன்படுத்துதுன்றது தான் சொல்கிறாங்க, எப்படியெல்லாம் மேனேஜ் பண்ணுறது தான் இந்த லெசன். அடுத்தது வந்து லாபத்தன்மை. ஒரு கூட்டுறவு வங்கி நம்ம வந்து சேவை நோக்கம்னு படிச்சிருப்போம். ஓகேங்களா? கூட்டுறவுனாவே சேவை தான் அப்படின்ட்டு.
இப்போ நம்ம சேவை செய்யணும்னா கூட அந்த நிறுவனம் லாபத்தில் இருந்தால் மட்டும்தான் சேவை செய்ய முடியும். ஓகேங்களா? லாபத்தில் இருந்தால் மட்டும்தான் சேவை செய்ய முடியும். அப்படி அது நட்டத்தில் இருந்துச்சுன்னா பண்ண முடியாதுல்ல. அதுக்காக லாபத்தன்மை, லாபத்தில் இருக்கணும். ஓகேங்களா? லாபத்தன்மை, லாப நோக்கு அவசியம். கரெக்டு தானே? நஷ்டத்தில் போச்சுன்னா அதால் நிகர லாப பிரிவினை பண்ண முடியாது. நிகர லாப பிரிவினை எதில் பண்ணுவாங்க? லாபம் வந்தால் தான் அதில் பிரிவினை பண்ணி கல்வி நிதி எவ்வளோ, ஆராய்ச்சி நிதி எவ்வளோன்னு கொடுக்க முடியும். அப்படி எதுவுமே கொடுக்க முடியாதுல்ல. ஒரு சங்கம் நஷ்டத்திலே போயிட்டு இருந்தால் அதை கலைச்சிருவாங்க. அப்போது லாபமும் முக்கியம். அடுத்தது வைப்புகளின் மீது வட்டி, சம்பளம், வாடகை, விளம்பர செலவு, பங்கு ஈவு வழங்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும். உறுப்பினர் கட்டுற பங்குக்கு டிவிடெண்ட் கொடுத்தாகணும், சம்பளம் கொடுத்தாகணும். அதுக்கப்புறமேட்டுக்கா வைப்புகளின் மீது வட்டி, ஒருத்தன் நம்மக்கிட்ட காசு போடுறான்னா அவனுக்கு ஒரு 3% போடுவோம்ல சேமிப்பு கணக்கு, 3% நம்ம வட்டி போட்டு கொடுக்குறோம்ல. இது எல்லாத்துக்குமே நம்ம லாபத்தில் இறங்கினா மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ அதை சொல்கிறாங்க. வைப்பாளர்களுக்கு வழங்கும் வட்டி விகிதத்தை விட வங்கி வழங்கும் கடனுக்கு வட்டி விகிதம் அதிகமாக பெற வேண்டும். அதாவது இப்போ வைப்பீடுகள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இதுக்கு வந்து நம்ம 3% நம்ம வட்டி கொடுப்போம். நம்ம ஒருத்தனை கடன் கொடுக்குறோம் பார்த்தியா, அவனுக்கு வந்து நம்ம ஒரு 12%, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம், ஒரு 12% கடன் கொடுக்கணும். அப்படி கடன் கொடுத்தால் மட்டும்தான் அந்த வங்கி வந்து லாபத்தில் இயங்கும், இல்லைன்னா அது நஷ்டமாயிடும். ஓகேங்களா? அதாவது சிம்பிள் தான், 3% கடன் வாங்கி 2% கடன் கொடுத்தா வங்கி நஷ்டத்தில் தானே போவோம். நம்ம 3% மேலே கடன் கொடுத்தா வங்கி லாபத்தில் போவோம். ஓகேங்களா? இது லாபத்தன்மை. அடுத்தது விற்பனைத்தன்மை. ஒரு கூட்டுறவு வங்கி வந்து கடன் பத்திரத்தில் முதலீடு செய்யணும். ஓகேங்களா? அது எந்த மாதிரி கடன் பத்திரத்தில் முதலீடு செய்யணும் அப்படின்னா அரசு உத்தரவாதம் அளித்த கடன் பத்திரத்தில் முதலீடு செய்யணும். அதான் சொல்றாங்க பாருங்க, கடன் பத்திரத்தில் முதலீடு செய்கிறது, அரசு உத்தரவாதம் அளித்த கடன் பத்திரத்தில் முதலீடு செய்யணும். அப்படின்னா தான் அது சேஃப் அண்ட் செக்யூரா நம்மளுக்கு மறுபடியும் அந்த முதலீடு லாபமாக வந்து சேரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எளிதில் விற்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த கடன் பத்திரம் வந்து நம்ம ஈஸியாக விற்கிற மாதிரி இருக்கணும். அடுத்தது பயனுள்ள காரியத்திற்கு மட்டும்தான் நம்ம கடன் வாங்கணும், பயனற்ற காரியத்துக்கு கடன் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி எளிதில் வர வேண்டிய கடன் தான். அதாவது எளிதில் நம்ம அந்த கடனை வசூலிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த கடன் நம்ம வழங்கணும். அடுத்தது ஒரே மாதிரி காரியங்களுக்கு குறிப்பிட்ட சிலருக்கு கடன் வாங்கக்கூடாது. ஓகேங்களா? கொடுத்தா நகை கடன் மட்டுமே கொடுக்கறது, கொடுத்தா ஒரு ஆளுக்கு மட்டுமே கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? கேட்பாங்க, என்ன நீ அவனுக்கு மட்டும் கடன் கொடுத்துட்டே இருக்க, எனக்கு நான் கேட்டால் கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி நம்ம ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே கடன் கொடுக்க கூடாது. அதே மாதிரி குறிப்பிட்ட கடன் மட்டுமே கொடுக்கக்கூடாது, பல வகையான கடன் கொடுக்கணும். அதான் சொல்றாங்க பாருங்க, ஒரே மாதிரி காரியங்களுக்கு குறிப்பிட்ட சிலருக்கு கடன் வழங்கக்கூடாது. அடுத்தது சிறு சிறு குறுகிய கால கடன் வழங்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக குறுகிய கால கடனாக தான் கொடுக்கணும். அதிகமாக நம்ம நீண்ட கால கடன் கொடுக்கக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சம் காசை குறுகிய கால கடன், அதாவது 3 மாதம் 6 மாதத்துலேயே திரும்பி வர மாதிரி கடன்களை தான் கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த கூட்டுறவு வங்கி வந்து அது லாபத்தில் போகும். ஓகேங்களா? அடுத்தது அதான் சொல்கிறாங்க பாருங்க, எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதே அப்படின்ற ஆங்கில பழமொழிக்கு ஏற்ப நம்ம கூட்டுறவு வங்கி கடன் கொடுக்கணுமா. ஓகேங்களா? எல்லா முட்டையும் ஒரே கூடையில் வைக்காதே அப்படின்னா ஒரு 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 கூடையில் உடஞ்ச முட்டை இருக்கும், உடையாத முட்டை இருக்கும், அழுகுன முட்டை இருக்கும், அழுவாத முட்டை இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சிருந்தா என்ன ஆகும்? நிறைய ப்ராப்ளம் வரும்ல. அந்த உடஞ்ச முட்டையினால இருக்கிற முட்டைங்க கெட்டு போக வாய்ப்பு இருக்குது, இன்னும் நிறைய முட்டை உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு குறிப்பிட்ட கடனை மட்டும் நம்ம வழங்கக்கூடாது. அதுமாரி குறிப்பிட்ட கடனை மட்டும், அதாவது கொடுத்த நகை கடன் மட்டுமே கொடுக்குறது, கொடுத்த அந்த ராமசாமி கொடுத்த ராமசாமி மட்டுமே தான் கடன் கொடுத்துட்டு இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது கடன் வகைகள். நம்ம கூட்டுறவு வங்கிகள் கொடுக்கறது வந்து 2 வகையான கடன். ஒன்று பிணைக்கடன், இன்னொன்று வந்து பிணையில்லா கடன். பிணைக்கடன்னா அந்த கடனுக்கு பொறுப்பா ஈடாக இன்னொரு பொருளை கொடுத்துட்டு வருவாங்க. ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் பிணைக்கடன். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம நகையை வச்சு அந்த நகைக்கு நம்ம கடன் வாங்கிட்டு வரோம். ஒன்று நிலத்தை வச்சு நிலத்து மேலே கடன் வாங்கிட்டு வரோம். ஓகேங்களா? அதெல்லாம் பிணைக்கடன். பிணை இல்லாத கடன்னா அந்த கடனுக்கு பிணையுமே இருக்காது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நடப்பு கணக்கு வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பிணையில்லா கடன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கான வட்டி வாங்கிப்பாங்க, ஆனால் பிணையமா எந்த பொருளும் வாங்க மாட்டாங்க. அதுதான் சொல்றாங்க பாருங்க, பிணையில்லா கடன் வெற்று கடன் சொல்றாங்க. ஓகேங்களா? வெற்று கடன், பிணையமே இல்லாம வாங்குறதால அது வெற்று கடன். அதிகப்பற்று கடன் சொல்றாங்க. அதிகப்பற்று நடப்பு கணக்கு வச்சிருக்கவங்களுக்கு தான் அந்த கடன் கொடுப்பாங்க, அதிகப்பற்று கடன். அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா பிணைக்கடன். வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 பிரிவு 5ல என்ன சொல்லுது அப்படின்னா, வங்கிகள் வழங்கக்கூடிய பிணைக்கடன் என்றால் என்ன என்பதை வரையறுக்கிறது. ஓகேங்களா? பிணைக்கடன் என்றால் என்ன அப்படின்னா வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 5ல என் சொல்லுது. அதான் சொல்றாங்கன்னா பிஆர் ஆக்ட், பிஆர் ஆக்ட்னா பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் 1949ல கொண்டு வந்திருப்பாங்க. அதில் 5வது பிரிவு, பிரிவு 5N, அதுதான் பிணைக்கடன் என்பதை வரையறுக்கிறது. அது என்ன வரையறுக்கிறது அப்படின்னா, பிணையமாக கொடுக்கப்பட்ட சொத்தின் சந்தை மதிப்பு கடன் தொகைக்கு குறையாமல் இருந்தால் அது பிணைக்கடன். அதாவது ஒருத்தருக்கு நம்ம இப்போ 5 லட்சம் கடன் கொடுக்குறோம், அவர் வந்து நமக்கு 5 லட்சத்துக்கு மேலே இருக்கிற பொருளை தான் அவர் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போகணும், பிணையமாக கொடுத்துட்டு போகணும். ஓகேங்களா? அவர் வந்து 4 லட்சத்துக்கான பொருளை கொடுத்துட்டு போனால் அது வந்து பிணைக்கடன் இல்லை. ஓகேங்களா? அப்படி நம்ம வாங்கவும் கூடாது. ஓகேங்களா? அதுதான் சொல்றாரு, பிணையமாக கொடுக்கப்பட்ட சொத்தின் சந்தை மதிப்பு கடன் தொகைக்கு குறையாமல் இருந்தால் அது பிணைக்கடன். பிணையில்லா கடன்னா வெற்று கடன், அது வந்து நடப்பு கணக்கு வச்சிருக்கவங்க தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த லெசன் வந்து ரொம்ப பெரிய லெசன். ஸோ வந்து இந்த லெசனை நம்ம ரெண்டு பார்ட்டாக போடுறோம். இது ஃபர்ஸ்ட் பார்ட்டாக வரும். செகண்ட் பார்ட்டில் வந்து கூட்டுறவு வங்கிகள் வழங்கக்கூடிய கடன்கள், என்னென்ன மாதிரி கடன், நகை கடன் எவ்வளோ கொடுக்குது, எந்தெந்த வகையில் நகை கடன் கொடுக்குது, அதுக்கப்புறமேட்டுக்கா தனிநபர் கடன் எப்படி கொடுக்குது, வீட்டு வசதி கடன் எப்படி கொடுக்குது, மாற்றுத்திறனாளி கடன் எப்படி கொடுக்குது, மகளிர் சுய உதவிக்குழு கடன் எப்படி கொடுக்குது, இப்படி இதோட நிதி எல்லாத்தையுமே எப்படி பயன்படுத்துது அப்படின்றத வந்து நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த லெசன் ரொம்ப பெருசுன்றதால இது ஃபர்ஸ்ட் பார்ட்டாக போடுறேன். இன்னொரு பார்ட்டில் வந்து அடுத்த செக்ஷன் அடுத்து என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எது வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.